மாநில அளவிலான வினாடி வினா போட்டிக்கு மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய போட்டித் தேர்வு ஆர்வலர்கள் மற்றும் அவர்களோடு வந்திருக்கக்கூடிய நண்பர்கள், இந்த நிகழ்விற்கு பார்வையாளர்களாக வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக போட்டித் தேர்விற்கு தயார் செய்வது என்பது ஒரு அரசு பணியை பெறுவதற்கான மிகுந்த ஒரு நல்ல முயற்சி. இன்றைய சூழ்நிலையில் போட்டித் தேர்வுகளுக்கு தயார் செய்வது அரசு பணியை பெறுவதற்கான போட்டி உண்மையிலேயே அதிகமாக இருக்கிறது. நிறைய நன்கு படித்த பட்டதாரிகள், நல்ல எஜுகேஷ்னல் பேக்ரவுண்டு இருக்கிறவங்க, நல்ல ஒரு ரெப்யூட்டட் இன்ஸ்டிடியூட்டில் படித்தவங்க, அது மட்டும் இல்லாமல் நிறைய அவங்களுக்கு மற்ற வாய்ப்புகள் இருந்தாலும் போட்டித் தேர்விற்கு என்று நிறைய ஒரு குவாலிஃபைடு கேண்டிடேட்ஸ் நிறைய படிக்கிறது உண்மையிலேயே மகிழ்ச்சிக்குரிய ஒரு செய்தி. இதில் ரொம்ப முக்கியமானது, ரொம்ப விரிவான அறிவுடைய, ரொம்ப ஒரு wide range of knowledge base இருக்கக்கூடிய ஒரு மனித வளம் உருவாகி கொண்டே இருக்கிறது. இப்போ நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் எடுத்துட்டிங்கன்னா ஏறத்தாழ ஒரு 15,000 பணியிடங்கள் ஆண்டுதோறும் கால்ஃபோ பண்ணுறாங்க. டிஎன்பிஎஸ்சி மட்டும் நான் சொல்கிறேன், மோரார்லெஸ். அதற்கு அடுத்து இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா பல்வேறு அமைப்புகள் நடத்தக்கூடிய போட்டித் தேர்வு, யூபிஎஸ்சி, எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி, ஐபிபிஎஸ் இந்த மாதிரியான அமைப்புகள் நடத்தக்கூடிய போட்டித் தேர்வுகளுக்கு ஏறத்தாழ 2லிருந்து 3 லட்சம் பணியிடங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு வருஷமும் 2லிருந்து 3 லட்சம் பணியிடங்கள் பல்வேறு நிறுவனங்களால் நிரப்பப்படுகிறது. அதில் தமிழ்நாட்டிலிருந்து இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட ஏஜென்சிஸ் நடத்தக்கூடிய மற்ற நிறுவனங்களுடைய போட்டித் தேர்வுகளுக்கு தயார் செய்யக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை குறைவு. ஸோ அதற்கும் மாணவர்கள் இப்போ நீங்கள் குரூப் 2 குரூப் 1 எக்ஸாமில் இருக்கக்கூடிய அந்த maths, quants and reasoning, aptitude, சிம்பிளாக சொல்லணும்னா அங்கே இருக்கக்கூடிய அதில் இருக்க வரக்கூடிய 25-50 மேத்தமெட்டிக்கல் கொஸ்டின்ஸ், அந்த இதுக்கும் ப்ளஸ் கொஞ்சம் ஆங்கில பேஸ் இங்கிலீஷ் காம்ப்ரிஹென்ஷன் ரிலேட்டடான கொஸ்டின்ஸ்க்கும் கொஞ்சம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா இது வந்து மிகப்பெரிய வாய்ப்பு. நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் இந்திய அளவில் இருக்கக்கூடிய பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கு தயார் செய்ய முடியும். அதில் பெரிய கேப் இருக்குது. அது குறித்து விழிப்புணர்வு நிச்சயமாக ஏற்படும் என்று நம்புவோம். அடுத்து ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, ரொம்ப ஃப்ராங்காக நான் சொல்லணும்னா ஒரு பாயிண்ட்டு, டேட்டா. போட்டித் தேர்வில் சக்ஸஸ் ரேட்டு குறைவு தான், கரெக்டு தானே? இப்போ நீங்கள் வந்து இப்போ சமீபத்தில் நடந்து முடிந்த குரூப் 4 தேர்விற்கு ஏறத்தாழ ஒரு 20 லட்சம் பேர் வந்து விண்ணப்பிச்சு தேர்வு எழுதினவங்களோட எண்ணிக்கையே ஆல்மோஸ்ட் ஒரு 15 லட்சம் பக்கத்தில். மேபி என்னோட டேட்டா கொஞ்சம் சின்ன சின்ன வேரியேஷன் இருக்கலாம், பட் ஆல்மோஸ்ட் ஒரு 15 லட்சம் பேர் இந்த தேர்விற்கென்று எழுதுகிறாங்க. அதில் சீரியஸாக படிக்கக்கூடிய மாணவர்கள் எந்த ஒரு தேர்வுலையும் ஒரு 20 விழுக்காடு இருப்பாங்க.
ஸோ ஒரு 3 லட்சம் போட்டியாளர்கள் ஒரு 10,000 பணியிடங்களுக்கு மிக தீவிரமாக, இவங்க 3 லட்சமே அவங்களுடைய உழைப்பில் குறைய சொல்ல முடியாது, அந்த அளவிற்கு கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள். அப்போ இது தொடர்ச்சியாக இந்த இது வந்து போட்டித் தேர்வுக்கு தயார் செய்து அதனுடைய சக்ஸஸ் ரேட் இவ்வளவு குறைவாக இருக்கிறப்ப இவங்க வந்து படித்ததெல்லாம் என்ன ஆகும்? இவ்வளோ படிக்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு டேட்டா மட்டும் நான் சொல்கிறேன். ஒரு தேர்வில் கட் ஆஃப் வந்து 300க்கு 180 வருது. அந்த போட்டித் தேர்வில் ஒரு 5000 பேரை செலக்ட் பண்ணுறாங்க. ஒரு இதில் 160லேருந்து ஒரு 180 வச்சுக்கலாம் ஆவரேஜாக. அது வந்து நான் ஒரு சொல்கிறது வந்து கரெக்டான டேட்டா. ஒரு பர்டிகுலர் கேட்டகரியில் 150க்கு மேலே எடுத்தவங்க ஒரு 1500 பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க அப்படின்னா 170லேருந்து 180 இந்த கட் ஆஃப்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களினுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு 3000லேருந்து 4000 இருக்கும். புரியுதா? மறுபடியும் நான் சொல்கிறேன். ஒரு பர்டிகுலர் ஒரு 5000 போஸ்ட்டுக்கு நடக்கக்கூடிய தேர்வு, அதில் ஒரு பர்டிகுலர் கேட்டகரியில் 1500 பேர் செலக்ட் ஆகுறாங்க. அதில் கடைசி கட் ஆஃப் வந்து 180 அப்படின்னு வச்சுக்கிட்டா 170லேருந்து 180க்குள்ள இந்த 10 மார்க்குக்குள்ளே இருக்கக்கூடிய போட்டியாளர்களுடைய எண்ணிக்கை அதே மாதிரி ஒரு 2-3 மடங்கு இருக்கும், ஒரு 3000 4000 இருக்கும். அப்படின்னா அந்த செலக்ட் ஆன 1500 பேரை விட இவங்க வந்து உழைப்புலையும் அவங்களோட ஐக்யூ லெவல்லையும் குறைவாக இருப்பாங்களான்னா நிச்சயமாக இருக்க மாட்டாங்க. 170க்கு 180க்குன்றது ஒரு 4 கொஸ்டின் 5 கொஸ்டின் சரியாக போடுறது, அவ்வளோதான். அப்போ ஒரு 5 வினாக்களில் வந்து அவங்க சரியாக அந்த அன்றைக்கி எக்ஸாமில் பெர்ஃபார்ம் பண்ண முடியல அப்படின்றதுனால அவங்களுக்கு வேலை கிடைக்காம போயிடுது. மேபி அதுக்கு அடுத்த வருஷம் அவங்களால படிக்க முடிய முடியாது. இதெல்லாம் வந்து அந்த எக்ஸாமோட ப்ராசஸில் நடக்கக்கூடிய செய்திகள். இதை தாண்டி இதனோட சக்ஸஸ் ரேட் குறைவாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கடுமையாக முயற்சி செய்கிறவர்கள், தொடர்ச்சியாக படிக்கக்கூடியவர்கள், இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணக்கூடியவர்களுக்கான பொது பண்புகள் அப்படின்னு ஏதாவது இருக்கா எடுத்து நான் அனலைஸ் பண்ணி பார்த்தா அவங்க கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன நேரங்களில் கூட தொடர்ச்சியாக அந்த எக்ஸாமுக்காக ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் வேலை டைம் கிடைக்குதுன்னா கூட அவங்களுக்கு ஏதாவது ஒரு 10 அவங்க எந்த ஏரியாவில் வீக்காக இருக்காங்களோ அல்லது ஒரு மாடல் கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணி பார்ப்பாங்க. ஒரு 2% ஆஃப் கொஸ்டின்ஸ், இப்போ 200 மார்க் தேர்வுனா ஒரு 4லிருந்து 5 வினாக்களுக்கு நம்மளுடைய கேர்லெஸ் மிஸ்டேக்னால அந்த எக்ஸாமை எழுதுறதுல நடக்கக்கூடிய தவறுகள், இப்போ கீழ்கண்டவற்றில் எவ்வளவு எல்லாம் சரி அப்படின்னு கேட்டிருப்பாங்க. நம்ம ஏதாவது ஃபர்ஸ்ட் இருக்கிறது சரின்றதை பார்த்து அதை மட்டும் டிக் பண்ணியிருப்போம். இல்லைனா காரணம் கூற்று இருக்கும்ல, அசஸ் அண்ட் ரீசனிங், அந்த எக்ஸாம் அந்த கொஸ்டின் பேப்பரில் புரிஞ்சுக்கிறதுல சில தடுமாற்றங்கள் இருக்கும். இதெல்லாம் தொடர்ச்சியான பயிற்சிகளின் மூலமாக பண்ணுறவங்க இந்த எக்ஸாமில் அதிகமாக வின் பண்ணுறாங்க. இது மாதிரி நிறைய பொது பண்புகள் இருக்குது. அதெல்லாம் தாண்டி இந்த தேர்விற்கு நன்கு தயார் செய்து, அதாவது சீரியஸாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ஒருவேளை வெற்றி பெற முடியாமல் ஏதேனும் வாய்ப்புகள் வெற்றி பெற முடியாமையோ இல்லை அவங்களுடைய லக்கு, ஏதாவது லக் ஃபேக்டர் சரியாக அவங்களுக்கு வேலை செய்யலை, சம்திங் ஏதாவது ஒரு இதனால் வெற்றி பெற முடியாமல் போனால் கூட, இந்த தேர்விற்கு தயார் செய்யும் போது நீங்கள் பெற்ற அறிவும், நீங்கள் பெற்ற உலக அறிவும், நீங்கள் வாசிக்கக்கூடிய அன்றாட நிகழ்வுகள் குறித்த அறிவும் உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு உதவி செய்யும். ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லணும்னா, நாளைக்கு நீங்கள் உங்களுடைய ஃபேமிலி குழந்தைங்களை பெட்டராக வளர்க்குறதுக்கு, அவர்களை வந்து ஒரு நல்ல குடிமகனாக உருவாக்குவதற்கும் அவர்கள் சிறந்து விளங்குவதற்கும் நிச்சயமாக உங்களுடைய அறிவு 100க்கு 100 வேலை செய்யும். இதை வந்து நான் பர்சனலாகவே பார்க்குறேன். சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. அவங்க இன்னைக்கு எந்த ஒர்க் பண்ணாலும், அவங்க வந்து ஒரு ப்ரைவேட் ஜாப் பண்ணாலும் சரி, இல்லை பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, மற்றவர்களை விட அந்த துறையில் வந்து இன்னும் ஒரு கூடுதலான அறிவோடும் கூடுதலான உழைப்பை தருவதற்கும் அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். இது ரெண்டும் தானே. எதை குறித்தும் நமக்கு வந்து ஒரு நல்ல நாலேஜ் வேணும். அடுத்து அந்த நாலேஜை பயன்படுத்தி கூடுதலாக உழைக்கின்ற போது அது எந்த துறையாக இருந்தாலும் அது வந்து வெற்றியாக. நீங்கள் ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, நாளைக்கு ஒரு அரசு பணியில் போய் நீங்கள் உட்காந்தாலும் சரி, ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சாலும் சரி, இந்த இரண்டும் தான் மிக மிக முக்கியம். அந்த இரண்டையும் நிச்சயமாக போட்டித் தேர்வுக்கு தயார் செய்கின்ற போது அந்த காலகட்டம் உங்களுக்கு உரிய வலிமையை வழங்கும். தோல்வியை எதிர்கொள்ளக்கூடிய மனப்பாங்கும், தோல்வி என்பது தற்காலிகமானது என்ற புரிதலும் போட்டித் தேர்வு தயார் செய்யக்கூடிய மாணவர்களை தவிர பிரிதொருவருக்கு அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. எனவே தமிழ்நாட்டில் ஏறத்தாழ லட்சக்கணக்கான இளைஞர்கள் போட்டித் தேர்வுக்கு தயார் செய்கிறார்கள். அவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டினுடைய அறிவிற்சிறந்த மனித வளத்தின் மிகப்பெரிய அடையாளங்கள். அப்படிப்பட்ட மாணவர்களுக்கு இது போன்ற ஒரு அறிவு சார்ந்த நிகழ்ச்சி, ஒரு குவிஸ் ப்ரோக்ராம் அப்படின்றது வந்து ஒரு அறிவு சார்ந்த நிகழ்ச்சி. இதில் வந்து இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஏற்கனவே ஒரு குவிஸ் ப்ரோக்ராம் இங்கே திருக்குறளுக்காக நடத்தணும் கடந்த ஆண்டு பள்ளி மாணவர்களுக்கு. அதில் வந்து ரொம்ப திருக்குறளில் நாலேஜ் இருக்கிற மாணவர்கள் கூட கடைசி ரவுண்டில் வின் பண்ண முடியல. குவிஸ் ப்ரோக்ராமில் வின் பண்ணுறது அப்படின்றதுமே ஒரு சின்ன ஸ்ட்ராட்டஜி தான். எப்படி நீங்கள் வந்து நல்லா படிக்கக்கூடிய பையன் நிறைய அவங்களுக்கு நாலேஜ் இருக்கும், பட் எக்ஸாம் எழுதுறதுன்றது ஒரு எப்படி ஒரு சின்ன கலையோ ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணணுமோ அதே மாதிரி தான் குவிஸ் ப்ரோக்ராமுக்கும். அதை அட்லீஸ்ட் இன்றைக்கி நிறைய பேர் கற்றுக்குவீங்க. இதில் வின் பண்ணுறோம் வின் பண்ணாமல் போகிறோம் அப்படின்றது வந்து ரெண்டாவது. வின் பண்ணணும். இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய நன்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் இந்த குவிஸ் ப்ரோக்ராமில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதே ஒரு பெரிய மகிழ்ச்சிக்குரிய செய்தி. இதன் மூலமாக நீங்கள் நிறைய கற்றுக்க முடியும். எப்படி நம்மை சுற்றி, அதுவும் குறிப்பாக இன்றைக்கி தலைப்பு வந்து ரொம்ப நுணுக்கமான தலைப்பு, சங்க இலக்கியமும் திருக்குறளும். நம்மளுடைய மொழி சார்ந்து இலக்கியம் சார்ந்த புரிதலை இன்னும் இளைஞர்களுக்கும் அதுவும் படித்த இளைஞர்களுக்கும் ஏற்படுத்துவது, நாளை நீங்கள் இதில் இருக்கக்கூடிய பலர் அடுத்தடுத்த ஆண்டுகளில் நிச்சயமாக போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்று அரசு அலுவலகங்களில் அமர்கின்ற போது நீங்கள் செலுத்தக்கூடிய அந்த அதிகார பணிகளில் தமிழ் இலக்கியத்தினுடைய தன்மையும் இலக்கிய மனத்தோடும் நீங்கள் செய்கின்ற போது நிச்சயமாக தமிழ் இலக்கியம் அதனுடைய பெருமை இன்னும் பரவும். அதற்குத்தான் இந்த நிகழ்ச்சி. எனவே வந்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் வரவேற்பையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்காக டாக்டர் சங்கர சரவணன் வந்திருக்கார். இந்த குயிஸ் ப்ரோக்ராமரை நடத்துறதுக்கு அவரை விட பெட்டர் ஆள் நிச்சயமாக தமிழ்நாட்டில் இல்லை. நான் அவருடைய மாணவர். நிறைய பேர் அவருடைய புக்ஸ் எல்லாம் படிச்சிருப்பீங்க. அவருடைய கையளவு களஞ்சியம் எவ்வளோ பேர் படிச்சிருக்கிறீங்க? படிக்கலை அப்படின்னா அந்த புக்கு படித்து வாங்கி வச்சு, சின்ன புக்கு தான், நிச்சயமாக குரூப் 2 எக்ஸாம்லையும் குரூப் 4 எக்ஸாம்லையும் நிறைய உதவி செய்யும். டைரெக்டாக நீங்கள் ரெஃபர் பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய நிறைய போட்டித் தேர்வு நூல்கள் எல்லாம் மிகுந்த பரிச்சயமான நூல்கள். எனவே தமிழ் இலக்கியத்தின் மீது தொடர்ச்சியான செயல்பாடுகளை கொண்ட மருத்துவர் டாக்டர் சங்கர சரவணன் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருப்பது நிச்சயம் பொருத்தமானது. அவரையும் நான் வரவேற்று இதைக்கு சிறப்பாக ஏற்பாடு செய்த மாவட்டத்தினுடைய திட்ட இயக்குனர், துணை ஆட்சியர் மற்றும் அனைத்து தமிழாசிரியர்கள், கல்வித்துறை அலுவலர்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.